வீரபத்திருக்கு வீரம் காக்கும் கடவுள் என்று பொருள். தமிழ்நாட்டில் உள்ள பல சிவன் கோயில்களில் வீரபத்திரர் துணை தெய்வமாக வைக்கப்பட்டு தனி கோயில்களில் வழிபடப்படுகிறார். வீரபத்திரர் சிவபெருமானது நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றியவர் என்றும் தலை முடியிலிருந்து தோன்றியவர் என்றும் பல விதமாக கூறப்படுகிறது. சிவபெருமானை மருமகனாக கொண்ட தட்சன் முன் விரோதத்தால் சிவனை அழைக்காமல் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காமலும் யாகத்தை நிகழ்த்தினான். இதனால் தன் கணவன் சிவபெருமானுக்காக தன் தந்தையிடம் நியாயம் கேட்டு நின்ற தாட்சாயணியை தட்சன் மதிக்காமல் பேசவே தாட்சாயணி யாகத்தீயில் வீழ்ந்து தன்னை மாய்த்துக் கொண்டார். எனவே சிவன் கோபத்தில் ருத்ர தாண்டவம் ஆட சிவனின் உடலெங்கும் தோன்றிய வியர்வை துளிகள் ஆயிரம் வீரபத்திரராக தோன்றி பின் அவை ஒன்றாகியதென்றும் கடுங்கோபத்துடன் யாகசாலை சென்ற சிவன் அங்கிருந்த சகலரையும் துவம்சம் செய்தார் என்றும் கடைசியில் தக்சனின் தலையை தம் கைவாளினால் வெட்டி வீசினர் என்றும் சொல்லப்படுகிறது. பின் தக்சன் ஆட்டுக்கடா வடிவெடுத்து வீரபத்திரனிடம் மன்னிப்பு கேட்டு நின்றான் எனவும் புராணங்கள் கூறுகின்றன.